Hello every friends, welcome to All in All Sports. நான் உங்க ஸ்போர்ட்ஸ் நிதிஷ், என் கூட
அருண். அவ்வளோதான் மக்களே. சரி, வீடியோக்குள்ள போவோம்.
அவ்வளோதான்.
இந்த தடவை வீடியோக்குள்ள போயிடுவோம்.
இப்போதான் ஆரம்பிக்க போகிறோம். போ.
சரி, நீங்களே ஆரம்பிங்க.
ஸோ நான் ஃபர்ஸ்ட் சொல்ல போகிறது வந்து inaugural women's Asia cup under 19 நடந்துருந்துச்சு. அதுல வந்து இந்தியா சாம்பியன் ஆயிருந்தாங்க, பங்களாதேஷை பீட் பண்ணிட்டு ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருந்தாங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
எதிர்பார்த்ததான்
ஒரு சில போட்டி நோ ரிசல்ட்டா இருந்துச்சு. ஆரம்பத்திலேயே பாகிஸ்தான் அடிச்சிருந்தாங்க.
பாகிஸ்தானுக்கு அடிச்சிருந்தாங்க.
அந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பராக போயிருந்தாங்க. முக்கியமா இந்தியாவோட ஓப்பனர்ஸ் ரெண்டு பேர் வந்து தரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜி த்ரிஷா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ஹையஸ்ட் ரன் கெட்டர் இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும். சம்பவம் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அது இல்லாம இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்த பொண்ணு, உங்க madurai பொண்ணு kamalini.
kamalini. சரி, ஏதோ ஒண்ணு இருந்துட்டு போதே, kamalini ன்னு தான் சொல்லுவாங்க.
அது தமிழ் பேரு, அது அது kamalini.
சரி, ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க.
ஓகே, kamalini g அவங்க வந்து 80+ ரன் அப்படிங்கிறத ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. தேர்ட் ஹையஸ்ட் ரன் கெட்டர் இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும். கடைசி மேட்ச்ல டக் அவுட்லாம் இருந்தாங்க. பட் சொல்ல முடியாது, அவங்க ஃபர்ஸ்ட் மேட்ச் அடிச்சது வந்து அந்த சிக்ஸ் அடிச்சு, ஆமா சிக்ஸ் அடிச்சுலாம் ஃபினிஷ் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட் மேட்ச்.
குவார்டர் ஃபைனல்லே செமிலையுமே பயங்கரமா அடிச்சிருந்துருக்காங்களே.
அதெல்லாம் பயங்கரமா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ ஓவராலா கமலினியோட பர்ஃபார்மன்ஸ் தரமா இருந்துச்சு தமிழகத்துல இருந்து. அது இல்லாம nandhana எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு பொண்ணு தமிழகத்துல இருந்து அதே superkingsacademy ல இருந்து போயிருந்தாங்க. அவங்க ஒரு ஃபாஸ்ட் பவுலர்.
ஓகே.
அவங்க டெபியூட் ஆயிருந்தாங்க. ஆனா விக்கெட் எதுவும் எடுக்கல. ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு வந்து ஒரு மேட்ச் தான் கிடைச்சிருந்துச்சுன்னு நம்புறேன்.
ஸோ சார், சரி பரவாயில்ல, ஏதோ வாய்ப்பு கொடுத்துருந்துருக்குறாங்கப்பா.
இது இல்லாம நிக்கி தான் அந்த டீமோட கேப்டனா இருந்தாங்க. சாம்பியன்ஷிப் அடிச்சு கொடுத்துருக்காங்க.
ஆமா, அவங்க ஆக்சுவலாக நல்லாவும் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. மற்றவங்க ஆமா டீசெண்டாக இருந்துச்சு.
ஆல்ரவுண்டர் அவங்க ஓரளவுக்கு ரீசன்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான்.
ரொம்பலாம் இல்லாம.
ஓவரால் அந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட ஆதிக்கம் தான் பயங்கரமா இருந்துச்சு. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜிவி த்ரிஷா அவங்க தான் highest run getter from India. பவுலிங்லையுமே ரெண்டு உமன்ஸ் வந்து இந்தியா உமன்ஸ் வந்து மேல டாப்ல இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து ஆயுஷி சுக்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணும், அதுக்கப்புறமா மூணாவது இடத்துல சிசோடியா அப்படிங்கிற ஒரு பொண்ணுமே இருந்தாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் 9 விக்கெட் 10 விக்கெட் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருந்தாங்க. ஸோ இந்தியாவோட performance through out the tournament நல்லா இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர்,
அண்ட் இனாகரல் எடிஷன்ல அவங்க சாம்பியன் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம்.
நல்லது. இன்னாகரல் சாம்பியன்ல இந்தியா வந்து எனக்கு தெரிஞ்சு இன்டர்நேஷனல் இரண்டாவது முறையாக சாம்பியன் ஆகிறாங்க. 2007 இன்னாகரல்ல வந்து சாம்பியன் ஆனாங்க MS Dhoni தலைமையில. அதுக்கப்புறம் வந்து
இல்ல நமக்கு தெரியாம நிறைய இருக்கலாம், தெரியாம சொல்லிடக்கூடாது.
சரி சரி, இருந்தாலும் நம்ம கண்ணார பார்த்தது, நம்ம கண்ணார பார்த்தது அப்படின்றதான் இன்னாகரல் அப்படின்ற வார்த்தையினால யூஸ் பண்ண வேண்டியது.
சரி ஓகே.
என்ன WTCயுமே வந்து இன்னாகரல் வர வேண்டியது. நீல் வேகனரும் சிவசாமியும் போட்டு பொழந்து கட்டிட்டாங்க. அதில் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அப்படியே இன்னொரு ஒரு உமன்ஸ் மேட்சுக்கு வருவோமா? இருந்தாலும் இந்த பர்ஃபார்மன்ஸை ஐசிசியை போடுங்க அப்படின்றத வந்து எக்கச்சக்கமாக சொல்லியாச்சு. கேட்குறாங்களா இல்லையான்னு தெரியல.
நீங்க நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து போட்டிருந்தேன் எக்ஸ்ல, அந்த மேபி சொல்றேன் நான்.
சரி சொல்லுங்க, தப்பு இல்லை.
அதாவது டீமை வந்து நீங்க ஃபேம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக எடுத்தீங்கன்னா டீம் உருப்படாது.
சரி,
டீம்ல பிளேயர்ஸ் ஆடுவாங்களான்னு பார்த்து எடுக்கணும்.
அமைச்சரே யாரை கூறுகிறார் என்று தெரிகிறதா?
அருளின் எல்லாம் எதுக்கு டீம்ல இன்னும்? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல சீரியஸா தெரியல. ஆனா போன மேட்ச் ஒரு டீசெண்டா ஆடினாங்க அவங்க. ஏதோ இத்தனை வருஷம் இல்லாம இப்பதான் வந்து டேய் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க, எங்க பாஸ் எங்க அப்படின்ற மாதிரி அந்த காமெடி ஒண்ணு இருக்குல்ல, சார்லி சொல்லியிருப்பார்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆனா கடைசி ஓடிஐ கூட ரேணுகா சிங் தாக்கூர் தான் சம்பவம் பண்ணியிருப்பாங்க.
5 விக்கெட் வேற எடுத்திருந்தாங்க.
ஸோ அது ஓவராலா பார்க்கும்போது பவுலிங்ல வந்து நல்ல ரெக்கார்ட் இருக்கு. பட் இதற்கு முன்னாடி இருக்கிற நல்லா ஆடுற பிளேயர்ஸ் அவங்க டீம்ல எடுக்க மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு டிசப்பாயின்மெண்ட்டுமே இருக்கு. ஸ்மிருதி மந்தானா வந்து நல்லா தான் ஆடி இருந்தாங்க.
இதே பெர்ஃபார்மன்ஸ் ஐசிசில போட்டா நல்லா இருக்கும்.
இப்பெல்லாம் போட முடியாது.
அதுதான் பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க, மாட்டாங்கல்ல, பண்ண மாட்டாங்க.
அது இல்லாம ரீசெண்டா ஃபேபோட ஒரு பிக் வந்து ஒரு பிக் கிடையாது, அவரோட ஃபிட்னஸ் பிக்ஸ் வந்து ரிலீஸ்.
ஐயோ, அதாவது 40+ ஏஜ் ப்ரோ அவருக்கு. ஆனா இப்போ வரைக்குமே அந்த சிக்ஸ் பேக்ஸ், அந்த ஆர்ம்ஸா இருக்கட்டும், அந்த கட்ஸா இருக்கட்டும், ஃபோர் ஆர்ம்ஸா இருக்கட்டும், என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு
அதெல்லாம் இல்ல, டோட்டலா ஃபிட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு போ.
இருக்கான்னு பார்த்தேன்.
நமக்கு அதெல்லாம் இல்ல.
நமக்கு அதெல்லாம் இல்லை. அதுக்கு அடுத்து ஸ்ட்ரெயிட்டா நம்ம சாம்பியன் டிராபிக் போயிடும். எதுக்குலாம் இப்பேன்னு கேட்டீங்கன்னா, ஆமா வருஷம் முடிய போகுது, சாம்பியன் டிராபி ஆரம்பிக்க போகுது, ஸ்குவாட்லாம் அவன் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்றப்போ இங்கிலாந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இவங்க வந்து
ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்றது ஓகே, நடக்கிற இடம் கன்ஃபார்ம் பண்ணீங்களா? அதை சொல்லுங்க எனக்கு.
இருந்துட்டு போது யாரா இருந்தா என்ன, நாங்க முன்னாடியே முந்திரி கொட்டை மாதிரி போவோம் அப்படின்ற மாதிரி.
சரி ஓகே சொல்லு. England squad announce பண்ணிருக்காங்க.
okay, England squad announce பண்ணிட்டாங்க. முக்கியமா வந்து நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுக்கல ப்ரோ. ஆனா நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க ப்ரோ. அவ்வளவுதான் ப்ரோ.
சரி இப்ப கொடுத்ததை சொல்லு.
அப்படியே முக்கியமா வந்து ஜாக்கப் பேத்தலுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, ஜேமி ஓவர்டனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றப்போ ஓகே, பென் டக்கெட்டுமே வந்து ஓடியில கலக்கிட்டு இருக்கிறாரு.
அந்த மனுஷன் ரூட் வந்திருக்காப்லையா?
ரூட் வந்திருக்காரு, ரூட்டு தலை வந்திருக்கிறாரு. சரி, எனக்கு தெரிஞ்சு இதோட ஒரு ஃபேர்வெலா கொடுத்துருவாங்களோ ஓடியில.
எனக்கு தெரியல. ஆனா நான் ஆட மாட்டேன்னா சொல்லிட்டு போனவர் தானே அவரு. எனக்கு ஒயிட் பால் தான் வேணாம், ரெட் பாலே போறேன்னு தான் போனாரு. அப்புறம் எதுக்கு உள்ள வந்தாரு? இப்போ
ஆனா ஒயிட் பாலுமே மனுஷன் நல்ல ஒரு ஸ்டார்ட் ரெக்கார்ட்லாம் வச்சிருக்கா தெரியுமில, விக்கெட்டுமா அப்படின்ற மாதிரி தான் அவரு.
ஆடுறது கிடையாது, அவ்வளவுதான் அவருக்கு. சரி ஓகே, இங்கிலாந்து ஸ்குவாட் வந்து not only champions trophy, இந்தியாவுக்கு எதிரான
இந்தியாவுக்குமே வந்து T20 ஸ்குவாடுக்குமே வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுவுமே வந்து டீசெண்டாக தான் இருக்கு. அதுலேயுமே ஜேமி ஓவர்டன் இருக்காரு, பார்க்கலாம். அது இல்லாம ஜேமி ஓவர்டனுமே வந்து சேப்பாக்கு
சேப்பாக்கு ஆட போறாரு கேள்விப்பட்டேன் நான் அது.
சூப்பர். அவருமே வந்து அடுத்து கொஞ்ச நாட்கள்ல
ஆனா இன்னொரு csk பிளேயர் உள்ள இல்லையே, அதுக்கு வருத்தமா இல்லையா?
சரி சார், சுட்டி குழந்தை அதான் வர லிஸ்ட் போடுறேன். நீங்க வந்து 2022ஓட one of the super duper பிளேயரை வந்து வெளியே உட்கார வச்சிருக்கிறீங்க, உட்கார வச்சிருக்கிறீங்க அப்படின்றது சத்தியமா நான் நம்ப முடியல.
Player of the tournament. Okay okay, எனக்கு தெரியல, மேபி புது பிளேயர்ஸுக்கு வாய்ப்பு தரலாம் அப்படிங்கிறதுக்காக.
அதுக்காக சுட்டி குழந்தைய ஓரம் கட்டுவீங்களா?
ஜாமி ஓவர்டன், சாம் கரன், யாரை சூஸ் பண்ணுவேன்?
சரி, out of the box syllabus. சரி இருந்து
ஸோ பதில் சார் நீங்க சொல்லுங்க, ஜேமி ஓவர்டனா சாம் கரனா? ரெண்டு பேருமே csk பிளேயர்ஸ் தான். ஆனா இங்கிலாந்துக்கு ஒருத்தர் தான் தேவை. யாரு? நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவர் மட்டும் கிடையாது, not only Sam Curran, Bairstow வந்து வெளியே அனுப்பப்பட்டிருக்காரு.
டாப் performance கொடுத்தும் வெளியே உட்காந்துருக்கிறாப்ல.
Reece Topley, Woakes, Will Jacks வந்து இங்கிலாந்து அனுப்பல, will Jacks வந்து இங்கிலாந்து அனுப்பல.
Will Jacks என்ன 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 எதுக்கா இங்கிலாந்து அனுப்பல?
Will Jacks வந்து எனக்கு கான்ட்ராக்ட் வேணான்னு சொல்லிட்டு அவர் SA20 league ஆட போயிட்டாராம். ஸோ அதனாலதான் அவரை வந்து டீம்ல ஆட் பண்ணல. இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். இது இல்லாம பென் ஸ்டோக்குமே உள்ள வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் நான் அதிரடி நீக்கம், நான் ஆட மாட்டேன்னு அவர் போயிட்டாரு அப்போவே.
அது வந்து அதிரடி நீக்கம். ஆமா.
அவருக்கு நீக்கம்லாம் கிடையாது, அதனால ஆட மாட்டேன்ட்டான். ஸோ இதுதான் ஓவராலா இங்கிலாந்து ஸ்குவாட் நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ கண்டிப்பா ஸ்குவாட் நல்லா இருக்கு. பட்லர் தான் கூட்டு வராரு டீமை, என்ன பண்ண போறாரு சாம்பியன்ஸ் டிராஃபி இந்தியாவுக்கு எதிராக ஆடுறது அவருக்கு ஒரு பிராக்டிஸ் தான் சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு.
என்ன பண்ண போறான்னு தெரியல. அதேதான், அவ்வளவுதான்.
சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஆனா அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன நாள்?
23 அப்படின்னா நார்மலான டே கிடையாது.
டிசம்பர் 23
கிறிஸ்மஸ்க்கு 2 நாள் முன்னாடியா அப்படின்னா அதுவும் கிடையாது. என்ன டே? MS Dhoni debut ஆன டே.
2004ல அது ஒரு இந்தியன் கிரிக்கெட்டை மாத்தி அமைக்கிற ஒரு சம்பவம் நடந்த நாள் இது. MS தோனியோட என்ட்ரி இன்டு இந்தியன் டீம். அது செமையான போஸ்ட்லாம் csk போட்டு பார்த்துருந்தேன். ஸோ தோனி டெபியூட் ஆன நாள் இந்தியன் கிரிக்கெட்டுக்கு இன்னைக்கு தான் டிசம்பர் 23. அவர் வந்து அவர் இந்தியன் கிரிக்கெட்டையே மாற்றி விட்டார் அப்படிங்கிறது அவரோட எரா அப்படிங்கிறது வேற லெவல் தான். ஸோ அதை பேசணும்னா நிறைய பேசலாம், தனியாக ஒரு வீடியோவே அதுக்கு போடலாம். பட் இப்போதைக்கு இதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன்.
சரி, இருந்துட்டு போகுது.
இந்த இது இல்லாமல் நான் இன்னொரு பக்கம் போறேன். South Africa and Pakistan.
யாரு?
Pakistan வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க.
ஐயோ, தரமான சம்பவம்.
என்ன அப்படின்னா,
ஆனா முக்கியமா இதுல ரிஸ்வானுக்கு கிரெடிட்ஸ் கொடுக்கணும். 1000 தான் வந்து எவ்வளவு கேப்டன் வந்து இது பண்ணிட்டு போனாலும் அவர் வந்து எடுத்து டீமை வழி நடத்தி கொண்டு போன விதம் நல்லா இருந்தது. இதுக்கு முன்னாடி சீரீஸ் வந்து பயங்கரமா பவுலரை வந்து ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தாரு. ஹாரிஸ் ரவுஃபை மத்த பாபர் அசாம் எப்படி யூஸ் பண்ணாருன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி வந்து சரி விடுங்க, எத்தனையோ கேப்டன் வந்திருக்காங்க.
அவர் எங்கங்க யூஸ் பண்ணாங்க
ஷான் மசூத் எப்படி யூஸ் பண்ணிருக்காங்கன்னு அதெல்லாம் தெரியாது. ஆனா பாபர் அசாமை விட ஷான் மசூதை விட முகமது ரிஸ்வான் பக்காவா யூஸ் பண்ணாரு இதுக்கு முன்னாடி சீரீஸ். பட் இந்த சீரீஸ்லுமே வந்து இருக்கிற பவுலர்ஸை வச்சு அவங்க கெப்பபிலிட்டி என்ன அப்படின்றத தரமா எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி சரியான சம்பவம் பண்ணாரு. சைம் ஆயிபு அவருமே வந்து 200
2 செஞ்சுரி. அவர் தான் player of the tournament.
player of the tournament
ரொம்ப சூப்பராகவே ஆடிட்டு இருந்தாரு. அதாவது அடிச்சா செஞ்சுரி தான் அந்த சாய் மஹிபும் ஆடு இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாரு.
சஞ்சு சாம்சனும்.
இது இல்லாம பாபர் அசாம் அண்ட் ரிஸ்வானோட 50-50 அப்படிங்கிறது வந்து 2 மேட்ச் வந்து இருந்துச்சு.
ம்
அதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மேட்ச் அவங்க 2 பேருமே ஆடல. ஃபர்ஸ்ட் மேட்ச் சல்மானும் சாய் மஹிபும் தான் வின் பண்ணி கொடுத்தாங்க. செகண்ட் மேட்ச் வந்து இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. அண்ட் த்ரூ அவுட்டா சாஹின் அஃப்ரிடியோட பவுலிங்கும் எஃபெக்ட்ஃபுல்லா இருந்துச்சு. சல்மானுமே ஒரு மேட்ச் வந்து 4 ஃபர்லாம் எடுத்திருப்பாரு.
ம் ஆமா
ஓவராலா இந்த மாதிரியான புது பிளேயர்ஸ்லாம் உள்ள வந்து பாகிஸ்தானுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ரெக்கார்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்காவில ஓடிஐ சீரிஸ் யாருமே ஒயிட் வாஷ் பண்ணதே இல்லையா. ஃபர்ஸ்ட் டைம் பாகிஸ்தான் வந்து அதை பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா இந்தியா 2 for 1ன்ற கணக்குல 2022-3 அடிச்சாங்க.
இப்போ I think T20 சீரீஸை வந்து சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணாங்க 2-0 I think.
ம்
இப்போ 3-0ன்னு சொல்லிட்டு ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க ஓடிஐ சீரீஸை பாகிஸ்தான் பக்கமா. இப்போ அடுத்ததான் 2 டெஸ்ட் மேட்ச் இருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்தியா இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க, பாகிஸ்தான் ஜெயிங்கப்பா அப்படிங்கிற மாதிரி.
ம்
ஏன்னா இந்தியாவுக்கு இது ரொம்ப முக்கியம் WTC final ஆடுறதுக்கு. சவுத் ஆப்பிரிக்காவை தோற்கடிச்சாங்க அப்படின்னா இந்தியாவோட சான்சஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
இன்னும் அதிகமாகும். அப்படி இருக்கிறப்ப வந்து என்ன நடக்க போதோ.
ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது. பாகிஸ்தான் ஜெயிப்பாங்களா இல்லை சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சு WTC ஃபைனலை கன்ஃபார்ம் பண்ணுவாங்களா? உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இன்டர்நேஷனல் ஃபுட்பால் லைட்டா சொல்லிட்டு போலான்னு.
சொல்லுங்க, சொல்லு, நீ சொல்லு, தாராளமா சொல்லலாம்.
முக்கியமா வந்து ரியல் மட்ரிட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்றது. ஆமாங்க இருக்கிறாங்க. முக்கியமா இன்னொருத்தர் இருப்பார், கேமராமேன் அவர் அம்மாள் கூட ரியல் மெட்ரிட் தான்.
கேமராமேன் கூட ரியல் மேட்ரிட் ஃபேன்.
ஸோ 4 for 2 அப்படின்ற கணக்குல வந்து இந்த கேமை வின் பண்ணி இருந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம மேன் யுனைடெட் வந்து ரொம்ப மோசமா இருக்கிறாங்க ப்ரோ. ஒன்ஸ் அப்பான டைம் வந்து பார்சிலோனா வந்து எவ்வளவு படுதோல்வி அடைஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ, ரொம்ப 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 மோசமா ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மேன் யுனைடெட் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 1000 தான் வந்து எக்கச்சக்கமான பிளேயர்கள் இருந்தாலும் பட் இந்த தடவை வந்து அவங்க ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, சரியில்லை, அவ்வளவுதான்.
எனக்கு இங்க Chennai FC Kerala Blasters FC ஒழுங்கா ஆட மாட்டாங்கன்னு வருத்தமா இருக்கு. நீ ரியல் மேட்ரிட் மேன் யுனைடெட் போயிட்ட.
சரி சரி, அவ்வளவுதான்.
சரி ஓகே,
அதுவும் இன்டர்நேஷனல், அதுவும் ஃபுட்பால் தானே, இன்டர்நேஷனல்ல, அவ்வளவுதான். ஏதோ சரி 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 பண்ணலாங்க, யாருங்க வேணாம்னா நம்ம
நம்ம ஆளுங்களே ஃபர்ஸ்ட் பாருங்க, இங்க சப்போர்ட் பண்ணுங்க, அப்புறம் அங்க பண்ணலாம் பண்ணலாம். சுனில் சேத்ரி எத்தனை பேருக்கு தெரியும்? இதை நான் எத்தனை வாட்டி நான் கேட்டாலும் அது உங்களுக்கு தெரிய போறது இல்லை, தேவையில்லைன்ற.
தெரியாது. எர்லிங் ஹாலாண்ட் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது தெரியாது, அதேதான்.
எனக்கு தெரியும் ஹாலண்ட் தெரியும், நமக்கு தெரியும் ஹாலண்ட் வந்து அவங்களுக்கும் தெரியும்.
ம், அவங்களும் தெரியும். ஆனா நம்ம சொல்லி தெரியும், யாருக்கும் தெரியாது.
ஆனா சுனில் சேத்ரி யாருக்கும் தெரியாது.
அவ்வளவுதான்.
ஃபரூக் சௌத்ரி தெரியுமா?
தெரியும், அங்க தெரியாது.
உனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது.
சரி, ஓகே ஃபைன்.
ஸோ இதான் நிலைமை.
ம்,
இதை விடுங்க, நான் இன்னொரு நியூஸ் சொல்லிடுறேன்.
சரி சொல்லுங்க.
அதாவது ரவிச்சந்திரன் அஸ்வினை பத்தி புகழ்ந்த ஒரு லெட்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ஓஹோ,
நோட்டீஸ் போர்டு மாதிரி அனுப்பிச்சுட்டு இருக்காரு நம்ம மோடி.
ஓ,
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு சில ஷார்ட்டுக்காக ஒரு சில பிளேயர்ஸ் ஞாபகம் வச்சுப்போம், ஆனா ஒரு லீவுக்காக ஞாபகம் வச்சுட்டு உண்மைதான்பா அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தானுக்கு எதிராக பண்ணியிருப்பாரு அந்த வைடு.
வைடு.
ஸோ அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள் அஸ்வினை பத்தி பேசியிருக்காரு. ஆனா மோடி வந்து இந்த மாதிரி யாருக்கும் லெட்டர் பேட்லாம் ரிலீஸ் பண்ணி நான் பார்த்தது இல்லை. அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கிறேன். அஸ்வினுக்கு வந்து அவர் சொல்லியிருக்கிறது. கண்டிப்பா ஆஷன்னாவுக்கு வந்து
ஃபோன் கால்ல வந்து கபில் தேவ் சச்சின் டெண்டுல்கர் ஃபோன் பண்ணாங்களே, அதுவுமே பெரிய விஷயம் தான் சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாரு அவருமே.
அது செம்மையா போயிருந்துச்சு. அவரே போட்டிருந்தாரு அது என்னோட காலேஜ்
என் காலில் இந்த மாதிரிலாம் வரும்னு அதெல்லாம் எதிர்பார்க்கலடா அப்படின்னு.
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருந்துச்சு.
1000 தான் வந்தாலும் இப்போ ஃபோர்த் டெஸ்ட் நடக்க போகுது இல்லையா, அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பிச்சஸ்ன்னு ஒன்று இருக்கும்ல, எப்பயுமே எல்லா கிரவுண்டும் ப்ராக்டிஸ் பிச்சஸ்ன்னு இருக்கும். இந்த ஆஸ்திரேலியா டீமுக்கும் இந்தியா டீமுக்கும் என்ன ஒரு வம்பு தகராறுனே தெரியாது. எப்பயாவது போனால் ஏதாவது ஒன்று பண்ணிடுறாங்க. சமீபத்தில் வந்து விராட் கோலியோட ப்ரைவசி விஷயத்துல இன்வால்வ் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ப்ராப்ளம் ஆச்சு. இப்போ வந்து என்னாச்சா, ரவீந்திர ஜடேஜா வந்து ஏதோ இங்கிலீஷ்ல கேட்ட கொஸ்டின் வந்து அவாய்ட் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கு வந்து நம்ம இந்தியன் மீடியா சார்பாக நிறையா சொன்னாங்க. இப்போ என்ன பஞ்சாயத்து அப்படின்னு தெரியுமா, ப்ராக்டிஸ் பிச்சர்ஸ் வந்து ஸ்லோவாகவும் ரொம்ப லோ பவுன்ஸாகவும் கொடுத்துருக்கிறதாவுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க.
டேமேஜ் ஆன பிக்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதோட போட்டோஸும் ரிலீஸ் ஆகிருந்துச்சு. எஸ், பட்டு வீடு பார்த்துக்கலாம் மேட்ச்ல.
இது சமீபத்தில் இதுக்கு முன்னாடி வந்து 2022, 21 அந்த டைம்ல.
இதுக்காக ரிப்ளை வந்து நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணுமே ஆக போறது இல்லை. ஃபோர்த் டெஸ்ட்டை ஜெயிச்சு காட்டுங்க. ஒரு ஜெயிச்சு காட்டிங்கன்னா ஆஸ்திரேலியன் மீடியா அடங்கிடும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஆஸ்திரேலியா தோத்ததுக்கு அப்புறமா ஆஸ்திரேலியாவை செஞ்சவங்க தானே ஆஸ்திரேலியன் மீடியாஸ்.
ஆமா,
ஸோ அப்படி இருக்கிறப்ப அதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க, நீ வந்து பண்ண வேணாம்.
ஆனா 1000 தான் இருந்தாலும் மெல்போர்னு ரகானே இல்லை. போன தடவை எல்லாம் என்ன நடந்துச்சு தெரியும்.
என்ன பண்ணுவாரு, எம்சிஜியோட கிங் தான் கேஎல் ராகுல் இருக்கார்ல, அவர் பார்த்துப்பாரு விடு.
ஓகே சரி.
அது இல்லாம ரோஹித் சர்மாவோட இன்ஜுரி பத்தி ஒரு கன்சர்ன் எல்லாருமே கேட்டிருந்தாங்க.
அதுவுமே ரோஹித் சர்மாவும்
நிறைய பேர் ஹாப்பியா இருந்தாங்க ரோஹித் சர்மா இன்ஜுரின்னு சொன்ன உடனே.
கீழெல்லாம் வந்து பயங்கரமா கமெண்ட் பண்ணிருக்காங்க.
கீழே ஐயோ சந்தோஷம் சூப்பரான விஷயம் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையா சொல்லணும் அப்படின்னா அவர் நல்லா இருக்காரு, ஆடிடுவாரா, கன்சர்ன் வந்து எதுவும் கிடையாதா. ஆகாஷ் தீப்பும் அவருக்கும் சம் நிகழ்னு சொன்னாங்க.
அவருக்கும் இன்ஜுரி ஆயிருந்துச்சு.
பட் அவரும் ஓகே தான். இன்ஜுரி பெருசா இப்போதைக்கு இந்தியன் டீம்ல கிடையாதுங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்னொரு ஒரு விஷயம் தெரியுமா?
நான் ரோஹித் சர்மா தான் கேப்டன்.
இல்ல இல்ல, அது வேற. கில்லுக்கு கோலிக்கு பண்ட்டுக்கு நியூ பால் ட்ரைனிங் நடந்துகிட்டு இருக்குதான். அப்ப மறுபடியும் ஃபுட்பால் ஸ்கோர்ல தான் விக்கெட் போதா? 3 for 2, 3 for 4.
ஏதோ ஒண்ணு பண்ணுங்க போங்க.
என்ன ப்ரோ, உண்மைதான் மக்களே.